kanguva திரைப்படம் வெளியாகி இருக்கிறது. படம் எப்படி இருக்கு?
ஒருத்தன் முன் ஜென்மத்துல நடந்தது நினைவுக்கு வருதுன்னு ஒரு கதை எழுதியிருக்கான். இந்த கதை எதை பார்த்து எழுதியிருக்கிறாங்கன்னா, அவங்க வந்து எப்படின்னா முழுக்க முழுக்க மூட நம்பிக்கையை முதலீடு செய்கிறவங்க எல்லாம் முக்கியமானவங்க. அவங்க ஏன் ராஜா காலத்து கதையெல்லாம் எடுக்கிறாங்கன்னா, வரலாற்று பூர்வமாக அணுகுவதற்கு நம்மகிட்ட ஏகப்பட்ட கதைகள் இருக்கிறது. அதையெல்லாம் விட்டுவிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, முன் ஜென்மத்துல என்ன நடந்துச்சு தெரியுமான்னு ஷூட்டிங் போகும்போது ஒருவேளை வந்து ஸ்கிரிப்டை மறந்துட்டு போயிட்டாங்களா சந்தேகமாவே இருக்கு எனக்கு இப்போ வரைக்குமே. ஒரு சிலர் சொல்றாங்க ஸ்கிரிப்ட் எழுதுனா தனியா மறந்துட்டு போவாங்க, அவன் எழுதவே இல்லைல அப்படின்னு சொல்றாங்க. ஏதோ ப்ரொமோஷன் ஒர்க்கு தான் ஏதோ பண்றாங்களோ அப்படிங்கிற சந்தேகமும் எனக்கு இருக்கு. ஏன்னா gnanavel raja எடுத்த படம், gnanavel raja வந்து இந்த படம் ரெண்டாயிரம் கோடி வசூல் பண்ணிடுறான். ஆயிரம் வரு வருடத்திற்கு முந்தைய கதை மட்டுமல்ல, ஆயிரம் நாட்களுக்கு படம் எடுத்திருக்காங்க. மூணு வருஷமா இந்த படம் வந்து ப்ரொடெக்ஷன்ல இருக்கு. நடுவுல சங்கிய வந்து இந்த படத்துக்கு நாங்க தான் விளம்பரதாரர் அப்படின்னு சொல்றாங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் haseef. இன்று நம்மோடு சினிமா விமர்சகர் மற்றும் செயல்பாட்டாளர் rajagambeeran இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
kanguva திரைப்படம் வெளியாகி இருக்கிறது, ஓடிக்கொண்டிருக்கிறது. அது வெற்றிகரமா இல்லையா அப்படின்றத மக்கள் முடிவு செய்ய வேண்டும். வரக்கூடிய தகவல்கள் எல்லாமுமே படத்தை பற்றி ஒரு விமர்சன ரீதியாக நல்லா இல்லை அப்படின்னு பெரும்பான்மையானோர் சொல்வது போன்ற தகவல்கள் வந்து நீங்க சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடியுது. அதை வைத்தே அந்த படத்தை பற்றி ஒரு முடிவுக்கு நம்மளால் வர முடியாது. படம் தொடர்பாக இன்னொரு தரப்பினர் ஒரு கருத்தை முன் வச்சுட்டு இருக்காங்க. இது சூர்யாவுக்கு நல்லா வேணும், சூர்யாவுடைய குடும்பத்திற்கு நல்லா வேணும், படம் பாருங்க ஊத்திக்கிச்சு அப்படின்னு ஒரு பக்கமா ஒரு சந்தோஷத்தை நம்ம பார்க்க முடியுது. யாருன்னா அது வலதுசாரிகள், பாஜகவினர், வலதுசாரிகள். surya எடுத்திருக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாட்டின் அடிப்படையில் அவர் படம் தோல்வி அடைவதை அவங்க கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு அரசியல் விமர்சகர் மற்றும் சினிமா விமர்சகர் என்ற அடிப்படையில ரெண்டு தரப்புலையும் உங்களுடைய பல உங்கள் உங்களுடைய கருத்தை அறிய விரும்புறேன். முதல்ல இந்த படம் நீங்க பார்த்திருக்கிறீங்க, படம் எப்படி இருக்கு?
கோமாதா எங்கள் குலமாதா என்று சொல்லக்கூடிய பசுக்குண்டர்கள் என்றெல்லாம் பாராட்ட பாராட்ட பெற்ற சங்கிகளுக்கு பசுவோடு இருக்கிற சிநேகத்தின் காரணமாக அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாட்டு மூளை வந்துருச்சோங்கிற சந்தேகம் எனக்கு வந்துருச்சு. ஒரு மாடு எப்படி யோசிக்குமோ அந்த லெவலுக்கு தான் அவன் யோசிக்கிறான். நான் என்ன சொல்றேன்னா, இந்த சங்கி முட்டா பயல்களுக்கு நான் சொல்றேன், உங்க கதைடா இது, நீ ஏன்டா எதிர்க்கிறீங்க? ஒருத்தன் முன் ஜென்மத்துல நடந்தது நினைவுக்கு வருதுன்னு ஒரு கதை எழுதியிருக்கான். இந்த கதை எதை பார்த்து எழுதியிருக்கிறாங்கன்னா, நீங்க தெலுங்குல வந்து ஒரு மிகப்பெரிய அறிவாளி இருக்காப்ல சினிமா டைரக்டர்லயே, ராஜ மௌலின்னு.
அவங்க அப்பா வந்து கதை எழுதுவாரு, மகன் டைரக்ட் பண்ணுவாரு. அவங்க வந்து எப்படின்னா முழுக்க முழுக்க மூட நம்பிக்கையை முதலீடு செய்கிறவங்க எல்லாம் முக்கியமானவங்க. அவங்க ஏன் ராஜா காலத்து கதையெல்லாம் எடுக்கிறாங்கன்னா, மன்னர் காலத்துல எல்லாமே நியாயமா நடந்தது மாதிரியும், ஜனநாயக காலத்துல வந்து எல்லாமே சரியில்லாம போனது மாதிரியும், இந்த சனாதனத்தை விரும்புகிறவர் இருக்கான்ல, பார்ப்பனர்கள் எப்படி சனாதனத்தை நிலைநிறுத்தினான்னா நேர வந்து பொதுமக்கள் இதை ஏத்துக்க மாட்டான்னு உனக்கு தெரியும். மன்னர்களை கைக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்க மானியம்லாம் வாங்கிட்டு நிலத்தை ஊரையெல்லாம் தானமா வாங்கிக்கிட்டு மன்னனை, அவன் மன்னர் ஆல்ரெடி முட்டாளா தானே இருப்பான். அந்த முட்டாளுக்கு இவங்க வந்து கடவுளின் பேரால அதன் பேரால உனக்கு ஆகமம் செய்யறேன், அதை செய்யறேன், இதை செய்யறேன்னு சொல்லி ஏமாத்துன ஒரு மோசடி திட்டம் தான். இவங்க மன்னர்கள் வாழ்க்கையை தான் இவங்க வந்து படமா எடுப்பாங்க. அதுலயும் ஒரு மூட நம்பிக்கையை கலந்து முன்ஜென்மத்துல நடந்தது என்ன தெரியுமா அப்படின்னு அவர் ஐந்து இதுக்கு வந்து நிலத்துக்கு வந்து தீவுக்கு வந்து அவர் வந்து மன்னரா இருந்தாரு அப்படின்னு ஒரு கதையை எடுத்திருக்காங்க. அது பிரம்மாண்ட படம் எடுக்க வேண்டும், வரலாற்று படம் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒன்றும் நமக்கு ஒன்றும் பெரிய வந்து அது வந்து நமக்கு எதிரி இல்லை. நம்ம அதுக்கு ஏற்கனவே நம்மளுடைய மரபுல ஏற்கனவே தமிழ் சினிமாவினுடைய தொடக்க காலங்கள்லாம் மன்னர் கதை ஏகப்பட்ட கதை இருக்கு. மனோகரா படம்லாம் மன்னர் கதை தான். நாடோடி மன்னன்ல இருந்து ஆயிரத்தில் ஒருவன்ல இருந்து எத்தனையோ கதைகள் வந்து மன்னர் சார்ந்த கதைகள், பழங்குடியினம் சார்ந்த கதைகள், நாடோடி வாழ்க்கை சார்ந்த கதைகள்லாம் நம்ம ஊர்ல ஏகப்பட்டது. விட்டலாச்சாரியா படம்லாம் நம்ம பார்த்து தான் வளர்ந்துருக்கோம். அதனால ராஜராஜ சோழன், வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படிலாம் நம்ம நிறைய கதைகளை பார்த்து வந்திருக்கோம்.
கடைசியா பொன்னியின் செல்வன் வரைக்கும் பார்த்துருக்கோம்.
பொன்னியின் செல்வன் வரைக்கும் ஒரு பொம்மை படம், பொன்னியின் செல்வன் ஒரு பொம்மை படம் வரைக்கும் ஸ்கிரீனா போட்டு ஏமாத்துனாங்க நம்மளை. அது வரைக்கும் நம்மளை ஏமாத்தி இருக்கிறாங்கிறதா உண்மை. நல்ல படங்களும் வந்திருக்கிறது. அப்ப வரலாற்று படங்கள் பண்ணணும்னா நம்ம ஊர்ல ஏகப்பட்ட கதை இருக்கு. நீங்க வீரமங்கை வேலு நாச்சியார் கதையை வந்து படமா எடுக்கலாம். மருது பாண்டியர்களா சூர்யாவும் மருது இருவர்களா சூர்யாவும் கார்த்தியும் இருக்கலாம். கொஞ்சம் பேர் குஷியாகி நம்ம சாதிக்காரனை பத்தி படம் எடுக்கிறாங்க, சந்தோஷம். அவங்க அவங்க ஏகாதிபத்திய எதிர்ப்பு போராளி. நியாயமா பார்த்தா மருது பாண்டியர்களை கையில் எடுக்க வேண்டியது கம்யூனிஸ்டுகள். ஏகாதிபத்திய எதிர்ப்பு போராளிகளாக அவர்களை நிலைநிறுத்தணும். இந்த நம்ம ஊர்ல ஏகப்பட்ட கதை இருக்கு. சுதந்திர போராட்ட கதைகள் இருக்கு, திப்பு சுல்தான் வரலாறு இருக்கு, அடிமைத்தனத்துக்கு எதிராக போராடிய கதை இருக்கு, எத்தனையோ விஷயம் இருக்கு. வரலாற்று பூர்வமாக அணுகுவதற்கு நம்மகிட்ட ஏகப்பட்ட கதைகள் இருக்கிறது. அதையெல்லாம் விட்டுவிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, முன் ஜென்மத்துல என்ன நடந்துச்சு தெரியுமான்னு இனக்குழு சண்டை இருக்குல்ல, இவன் அவனை அடிக்கிறான், அவன் இவனை அடிச்சான், அவன் வந்து ரெண்டு பேரையும் வந்து இன்னொருத்தையும் வந்து அடிக்க வந்துடுவான் அப்படின்னு இவங்களா ஒரு கதையை எழுதியிருக்காங்க. ரோமானிய பேரரசு வந்துருச்சு அப்படின்லாம் சொல்லி ஒரு கதையை சொன்னாங்க. என்ன சொல்றாங்கிறது யாருக்குமே விளங்கல. ஷூட்டிங் போகும்போது ஒருவேளை வந்து ஸ்கிரிப்டை மறந்துட்டு போயிட்டாங்களா ஸ்பாட்ல அப்படின்னு சந்தேகமாவே இருக்கு எனக்கு இப்போ வரைக்குமே. ஒரு சிலர் சொல்றாங்க ஸ்கிரிப்ட் எழுதுனா தனியா மறந்துட்டு போவாங்க, அவன் எழுதவே இல்லைல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இப்படி ஒரு படத்தை முன்ஜென்ம கதையை கொண்டு வந்து எடுத்திருக்கிறாங்க. முன்ஜென்மத்துல நம்பிக்கை இருக்கிறவங்க பாராட்டணுமா வேணாமா?
எதிர்க்க வேண்டிய ஆளுக பூரா நம்ம தான். திராவிட இயக்கம் பொது உடைமை சார்ந்தவங்க தான் எதிர்க்கணும். நம்ம வேலையை அவங்க பாக்குறாங்க. அவங்களுக்கு இப்போ ஒரே குழப்பமா இருக்கு, என்ன செய்யறது இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டில் அவங்களுக்கு அரசியல்ல ஒன்றும் வேலை கிடையாது, தேர்தல் அரசியல் ஒன்றும் கிடையாது, தோத்து போயிட்டாங்க. மக்கள்கிட்ட என்னென்னத்தையோ சீனை போட்டு பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கலை. ஒரு ஆள் எஸ்கேப் ஆகி லண்டனுக்கு போயிட்டாப்புல, திரும்பி வர போறாங்கிறேன். வந்து ஒன்றும் பிடுங்குறதுக்கு ஒன்றுமே இல்லை, கோழி முட்டையில புல் பிடுங்குற வேலை தான் இங்கே இருக்கு, ஒரு வேலையும் கிடையாது. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, நான் வந்து kanguva பார்க்க வேண்டிய காசை நான் வந்து இந்த மடத்துக்கு அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னு இந்த மடப்பயலுக்கு வந்து ஸ்டேட்டஸ் போடுறாங்க. உனக்கு என்ன இருக்கு இந்த படத்துலன்னு எனக்கு தெரியல. அதாவது இந்த படம் வந்து ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு கதை, ஆயிரத்தி எழுபதில் நடந்த கதை அப்படிங்கிறத அந்த காலகட்டத்துக்கு கொண்டு போய் நம்மளை நிலைநிறுத்துவதற்கான அந்த காஸ்டியூம், ஆர்ட் ஒர்க்கு, அந்த காடுகளுக்குள்ள இருக்கக்கூடிய சிஜி ஒர்க்கு, முதலையோட சண்டை போடுறது, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து கற்பனை பண்ண முடியாத காட்சிகளை பூராமே ஒரு ஆங்கில படங்களுக்கு நிகராக, ஹாலிவுட் படங்களுக்கு நிகராக பிரமாதமா மேக்கிங் பண்ணிருக்காங்க. ஒளிப்பதிவு வந்து வெற்றி பழனிசாமிங்கிற ஒரு கேமராமேன் வந்து பிரமாதமான ஒர்க் பண்ணியிருக்காப்புல. சூர்யாவும் அச்சசலா அந்த கேரக்டராகவும் மாறி இருக்கிறாரு. இவங்க கொஞ்சம் ஸ்கிரிப்ட்ல தான் கோட்டை விட்டுருக்காங்களே தவிர சூர்யாவுடைய நடிப்பும் வந்து மிக அபாரமான ஒரு நடிப்பு தான், எதுவுமே குறை வைக்கல. அவன் என்னன்னா எந்த நோக்கத்திற்காக போரிடுகிறார், இது வந்து முழுக்க சண்டை காட்சிகளால போர் காட்சிகளால இந்த படம் வந்து சூழப்பட்டிருக்கிறது. என்ன நோக்கத்திற்காக சண்டை போடுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு தெளிவான ஒரு திரைக்கதைக்குள்ள பயணிக்கல அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு விமர்சனமா இருக்கே தவிர, இவங்க என்ன செய்யறாங்கன்னா எனக்கு ஒண்ணும் புரியல. gnanavel ராஜாங்கிற ஒரு பாஜக ஆதரவாளர் தான். மோடியின் உரைகளையெல்லாம் தமிழ்ல வந்து வந்து எல்லாத்தையுமே மொழிபெயர்க்கணும், அதை வந்து என்னமோ நம்மலாம் ஏற்கனவே ரேடியோல வச்சு டார்ச்சர் பண்றாங்க. மனதின் குரல், மங்கி பாத் அப்படின்னு ஒண்ணு போடுறாங்க. நான்லாம் அதை கேட்டவொடனே டப்புன்னு எஃப்எம் ஆஃப் பண்ணிடுவேன். அவ்வளவு கொடூரமா இருக்கும் அது. பத்திரிகையாளர்களை சந்திக்காத, யாரையுமே சந்திக்காத, பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்காம ஆளே இல்லாத ஆல் இண்டியா ரேடியோல உட்காந்து பிரதமர் பேசுவாரா, நம்ம உட்காந்து கேட்கணுங்கிறாங்க ஏற்கனவே. அந்த மாதிரி உரைகளையெல்லாம் வந்து தமிழ்ல கொண்டு வந்து சேர்க்கணும்னு சொல்லக்கூடிய gnanavel ராஜாவுக்கு எதிராக சங்கிகள் ஏன் திரள்றாங்கிறது நமக்கு தெரியல. இவங்களை நம்பி போனா என்ன கதிக்கு ஆளாவாங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டு. அதனால திரைப்படத்தை திரைப்படமாக பார்க்க வேண்டும் என்பது நமக்கு வந்து மாற்று கருத்து கிடையாது. ஆனா சூர்யா நீட் தேர்வுக்கு எதிராக இருக்கிறார். சூர்யா வந்து மாணவர்களுக்கு வந்து கல்வி உதவித்தொகை வழங்குறாரு, கல்வி எல்லாருக்குமானதாக மாற வேண்டும்னு சொல்றாரு. பள்ளிக்கூடம் கட்டுறது அந்த கோயிலுக்கு தானம் கொடுக்கறத விட சிறந்ததுன்னு ஜோதியா சொல்றாங்க. இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு, வன்மத்தை வைத்துக் கொண்டு ஒரு திரைப்படத்தை காலி செய்யணும்னு இவங்க நினைக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க என்னடா திரைப்படத்தை காலி செய்யறது, அவன் படம் எடுத்தவனே காலி பண்றதுக்கான ஏற்பாட்டோட தான் பண்ணியிருக்கேன் எல்லாத்தையுமே. உங்களுக்கு என்ன வேலை இருக்குன்னு கேட்கிறேன். உனக்கு அரசியல்ல பாஜக காரனுக்கு ஒத்த ஒரு வேலையும் கிடையாது. அதனால kanguva படம் நடக்கிற தேட்டருக்கு முன்னாடி போய் நான் நிற்பேன் அப்படின்னு. இப்பதான் என்ன பண்ணாங்க, இவங்களுக்காக பேச போன கஸ்தூரியை போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு, தலைமறைவா இருக்கிறாங்க கஸ்தூரியை. இவங்களை யார் நம்பினாலும் gnanavel ராஜாவும் இவனுக்கு அவங்களுக்கு ஆதரவான ஆள் தான், அவர் படத்தை காலி பண்றாங்க. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா என்ன செய்யறதுன்னு தெரியாம என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் தெரியும்.
சரி, இப்போ நீங்க சொல்லும் பொழுது எனக்கு வந்து பத்மாவத் படம் தான் ஞாபகம் வருது. பத்மாவத் படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குள்ளே வந்து இந்த வலதுசாரிகள் போய் அதை தடுத்து நிறுத்தி ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் நடத்தினதை நம்மளால் பார்த்தோம். அந்த படம் ரிலீஸ் ஆன போது நீங்க சொன்ன அம்சங்கள்லாம் அந்த படத்துல இருந்தது. எதை எதையெல்லாம் இன்னைக்கு சங்கிகள் வலதுசாரிகள் கொண்டாடுறாங்களோ அந்த அம்சம்லாம் அந்த படத்துல இருந்தது. இப்ப படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடியே அதை எதிர்த்தார்கள். அதே போல இன்னைக்கு kanguvaவையும் படம் பார்க்காமலே எதிர்க்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி
படம் பார்க்காம தான் எதிர்க்கிறாங்க. ஏன்னா உடன்கட்டை ஏறுகிற வழக்கம் இருக்குல்ல, அதையெல்லாம் காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க.
பத்மாவதிலையும் அது இருந்தது.
உடன்கட்டை ஏறுற வழக்கம். அப்ப உடன்கட்டை ஏறுற வழக்கம் யாரு? உங்களுடைய கண்டுபிடிப்பு தானே. பிரிட்டிஷ்காரன் தானே அதை தடுத்திருக்கான். நியாயமா பார்த்தா உங்களுடைய அந்த புனிதமான மத கோட்பாட்டை, கடவுள் கோட்பாட்டை, பெண்களை வந்து தீயில போட்டு எரிக்கிற ஒரு புனிதத்தை எல்லாம் பிரிட்டிஷ்காரன் வந்து கெடுத்துட்டான்னு சொல்லி நீங்க சொல்றாங்க. இப்ப அந்த தன் வீட்டு பெண்களை எல்லாம் நெருப்புல போடுறதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருந்திருப்பாங்க போல இருக்கு. குழந்தை திருமணத்தை காலி செய்தது, குழந்தை திருமணத்தை இல்லாமல் செய்தது, உடன்கட்டை ஏறுகிற வழக்கத்தை இல்லாமல் செய்தது. மூளையிலே முடங்கி குழந்தையாக இருக்கும் போதே திருமணம் செய்து வழியில வந்து ஒருத்தன் மருத்துவ உடல்நிலை சரியில்லாம இறந்து போயிட்டானா, குழந்தை திருமணத்தில கணவனாக இருக்கிறவன் அவன் வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த பிள்ளைக்கு வந்து மொட்டை பாப்பாத்தின்னு சொல்லி மூளையில வந்து முடக்கி வைத்தது. இன்னைக்கு போய் ஐரோப்பிய நாடுகள்ல, கனடாலையும் அமெரிக்காலையும் போய் உயர் பதவிகள்ல சிஇஓ லெவல்ல போய் உட்கார்ந்து இருக்கிறான் பல பேர்னா, கடல் கடக்க கூடாது, பார்ப்பனர்கள் கடல் கடக்க கூடாதுன்னு ஆகம விதி இருக்கு. பூணூல கிடையாதவன் குடுமையை வந்து அத்து போட்டு போயிட்டாங்க, போறான் கிளம்பி போயிட்டாங்க. அங்க போய் வந்து மாட்டுக்கறி திங்கிறவனோட லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு கமலா ஹாரிஸ் எங்காளுங்கிறாங்க. அப்ப இவங்களுக்கு வந்து என்னன்னா கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. இவங்களுக்கு ஆதிக்கம் செலுத்தணும், இவங்களுடைய ஆதிக்கத்தை அந்த உலகம் ஒப்புக்கொள்ளணும். மற்றவனுக்கெல்லாம் அறிவு வந்துருச்சு, கேள்வி கேட்கிறான். கேள்வி கேட்கக்கூடாது. குருகுலத்துல படிச்சான்னா மற்ற ஆளுகளை பள்ளிக்கூடத்துல சேர்க்காம நம்ம மெயின்டைன் பண்ணிருக்கலாம். இவன் பிரிட்டிஷ்காரன் வந்து பள்ளிக்கூடத்தை திறந்து விட்டான் எல்லாருக்கும். இவன் ஜனநாயக காலத்துல எல்லாரையும் படிக்க வச்சு விட்டாங்க. கிராமந்தோறும் பள்ளிக்கூடத்தை காமராஜர் திறந்து விட்டாரு, கலைஞர் அதை லட்சக்கணக்கில் திறந்து விட்டாரு, அவர் ஆயிரக்கணக்கில் திறந்தா அவர் லட்சக்கணக்கில் திறந்து விட்டாரு. அப்படி போய் படிச்ச உடனே எல்லாரும் கேள்வி கேட்கிறேன், இப்ப கூலி வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க, தொழில் செய்ய ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் அவன் விஸ்வ குருலாம் போய் சொல்றேன், நீ ஆசாரி மையம் ஆசாரியாயிரு, செருப்பு தைக்கிற மையம் செருப்பு தைக்கிற, கேட்டா அந்த பாரம்பரியம் கெட்டு போயிடக்கூடாது. ஏன்டா நீ மட்டும் மணியாட்டாம அமெரிக்காவுக்கு போற, ஜப்பானுக்கு போற, உலக நாட்டுல போய் நீ பெரும் பெரும் சம்பாத்தியம் பண்ணிக்கிற, ஒன்னத்துக்கு ஆகாத மக்கு பாப்பான் தான் மணியாட்டிட்டு இருக்கான். விவரமா இருக்கிறேன், படிச்சேன் பூரா வெளிநாடு போயிடுறான், பெரிய உயர் பதவிக்கு போயிடுறான், உச்ச நீதிமன்ற நீதிபதி ஆயிடுறான், ஊடகத்துறையில பிரகாசிக்கக்கூடிய இடத்துக்கு வந்துடுறான். எல்லாத்தையும் இவங்க கைப்பற்றி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வந்து என்ன செய்யறாங்கன்னா சாமானியர்களுடைய வாழ்க்கையில வந்து மண்ணள்ளி போடுறதுக்கு வேலையத்தான் இவங்க சனாதனத்தை காப்போம்லாம் சொல்றாங்க. அதனால இந்த திரைப்படத்தை பொறுத்தவரையில இது பெரிய முற்போக்கான படமும் கிடையாது, என்டர்டைன்மெண்ட் படமும் கிடையாது. இது இது வந்து என்னன்னா முழுக்க வந்து போர்க்கள காட்சிகளால் நிரம்பிய ஒரு சண்டை படம். சரியா சொன்னா இது வந்து சண்டை காட்சிகளுக்கான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்துக்குள்ள வந்து சம்பந்தமே இல்லாம இந்த படத்தை ஓட வைக்கிறதுக்கு ப்ரொமோஷனுக்கு உள்ள வந்துட்டாங்களோங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. ஏன்னா எச் ராஜா எந்த படத்தை வந்து எதிர்த்தாரோ அந்த படம் நல்லா ஓடிடும். ஏற்கனவே பாஜக காரன் என்னென்ன படத்தெல்லாம் எதிர்க்கிறானோ அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. நீ இந்த படத்தை பார்க்க மாட்டேன்னு சொன்னா அந்த படத்தை தான் நான் பார்ப்பேன்னு தமிழ்நாட்டுல அடம் பிடிக்கிறாங்க. உன் அரசியலும் அப்படித்தான், உன் சினிமாவும் அப்படித்தான்.
ஓ, அப்படியாவது இதை ஓட வைக்கலாமான்னு பாக்குறாங்க.
அதனால இப்ப நான் என்ன சொல்றேன்னா ஏதோ ப்ரொமோஷன் ஒர்க்கு தான் ஏதோ பண்றாங்களோ அப்படிங்கிற சந்தேகமும் எனக்கு இருக்கு. ஏன்னா gnanavel raja எடுத்த படம், gnanavel raja வந்து இந்த படம் ரெண்டாயிரம் கோடி வசூல் பண்ணிடும். அதாவது ஆயிரம் வரு வருடத்திற்கு முந்தைய கதை மட்டுமல்ல, ஆயிரம் நாட்களுக்கு படம் எடுத்திருக்காங்க. மூணு வருஷமா இந்த படம் வந்து ப்ரொடெக்ஷன்ல இருக்கு. ஏன்னா காட்டுக்குள்ள போய் நீங்க வந்து ஃப்ரேம் வச்சோன்னா அந்த காட்டு வாசிக்கான ட்ரெஸ்ஸை ரெடி பண்றது, அந்த ஒவ்வொரு சின்ன சின்ன அசைவு, அவங்க வச்சிருந்த வில்லு, அவங்க வச்சிருந்த அம்பு, அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொருத்தனுக்கும் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே அன்னைக்கு பொழுது முடிஞ்சிடும். மேக்கப் ரெடி பண்றதுக்கு பொழுது முடிஞ்சிடும். அப்புறம் இவங்களுக்கு வந்து காட்டுக்குள்ள லைட்டிங் எப்படி பண்றது, வண்டு கடிக்கும், ரொம்ப சிரமமான விஷயம் அது பாக்குறதுக்கு வந்து ரொம்ப. அதனால படமும் கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க, பாக்குறவனையும் போதுமான அளவுக்கு கஷ்டப்படுத்தியிருக்காங்க. நடுவுல சங்கியை வந்து இந்த படத்துக்கு நாங்க தான் விளம்பரதாரர் அப்படின்னு சொல்றாங்க.
சரி, இப்போ surya வெளியில் பேசக்கூடிய இந்த அரசியல் இருக்குல்ல, குறைந்தபட்சம் நீட் எதிர்ப்பு, கல்விக்கு ஆதரவு, மருத்துவம் எல்லாருக்கும் பொதுவாக போய் சேரணுன்ற இந்த மாதிரியான நிலைப்பாடுகளில் இருக்கக்கூடிய surya, குறைந்தபட்சம் ஒரு அரசியல் வெளிப்பாட்டை பொதுவெளியில் பேசக்கூடிய surya அவர்கள் கதையை தேர்ந்தெடுக்கும் பொழுது பார்த்து தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கத்தானே செய்யுது. ஸோ அந்த வகையில் இந்த கதையை அவர் தேர்ந்தெடுத்தது தவறு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அதாவது சினிமா நடிகர்களை பொறுத்தவரையில இப்ப ஜெய்பி மாதிரி ஒரு நல்ல கதையையும் வந்து ஒரு பழங்குடியின மக்களுடைய ஒடுக்குமுறை சார்ந்த காவல்துறை சித்திரவதை சார்ந்த ஒரு படத்திலையும் surya நடிச்சார். ஒரு நீதிபதி சந்துருடைய கேரக்டர்ல வந்து அவர் நடிச்சார்.
ஆமா,
நல்ல திரைப்படங்களிலே surya வந்து நடிக்கக்கூடியவர் தான். சூரரை போற்று மாதிரி படங்கள் எல்லாம் அவர் நடிச்சிருக்கிறார். பல படங்கள்ல கொஞ்சம் ஒரு அட்வான்ஸான திங்கிங் உள்ள படங்களுக்குள்ளேயும் அவர் முற்போக்கு சிந்தனை உள்ள படங்களுக்குள்ளேயும் அவர் நடிச்சிருக்கிறாரு. நல்ல படங்களை தேர்வு செய்யாதவர் சூர்யான்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஆனா சினிமா நடிகர்களை பொறுத்தவரையில ஒரே ஒரு தரப்பு ஆடியன்ஸுக்கு மட்டுமான ஆளா வந்து தன்னை மாற்றிக்கொள்ள முடியாது. ஏன்னா இந்த டைரக்டர் வந்து அவார்டு படம் தான் எடுப்பேன் அப்படின்னா அவனுக்கு மார்க்கெட் கிடைக்கும் இல்லாம போயிடும். அதனால அந்த மாதிரி டைரக்டரை கூட என்ன பண்ணுவாங்கன்னா இடையில வந்து த்ரில்லர் படம்லாம் எடுப்பாங்க. எவனும் பாக்குறான் பார்க்கலங்கிறது வேற, எனக்கு எல்லாமே தெரியும் காட்டுறதுக்காக. பாரதி ராஜா கூட அந்த பிரச்சனை இருந்துச்சு. அவர் கிராமத்து படம் தான் எடுப்பாருன்னு சொல்லும்போது அவர் வந்து இந்த மாதிரி படங்கள் எல்லாம் அவர் எடுத்தாரு, சிட்டி படம்லாம் அவர் எடுப்பாரு. அதனால இது வந்து காலங்காலமா உள்ளது. அதனால நடிகர்கள் என்ன செய்வான்னா, ஒரு படம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஒரு தலித் படத்துல வந்து கார்த்தி நடிச்சிட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்க, அடுத்த படம் கொம்பன் மாதிரி ஒரு படத்தை அடிச்சு நடிச்சிருவாங்க. இல்லாட்டா என்ன பண்ணுவான்னா அந்த ஜாதி சங்கம் வச்சிருக்கிறவன் போர்டுல கொண்டு இவனை வச்சிருவான். ஏன்னா கார்த்திக் அப்படித்தான் ஒழிச்சாங்க. இந்த கார்த்திக் இல்ல, பழைய நடிகர் அலைகள் நவரச நாயகன் கார்த்திக் என்ன பண்ணிவிட்டாங்கன்னா, உசிலம்பட்டிக்காரங்களா சேர்ந்து கள்ளிப்பால் கொடுத்து எப்படி பெண் குழந்தைகளை கொண்டாங்களோ அதே மாதிரி கார்த்திக்குங்கிற நவரச நாயகனை கள்ளிப்பால் கொடுக்காமலே கொண்டு விட்டாங்க.
கார்த்திக் நவரச நாயகன்.
நல்ல நடிகன், கமலஹாசனை விட சிறந்த நடிகனா வர வேண்டிய ஆளு, பல வித்தியாசமான கேரக்டர் நடிக்கக்கூடிய ஆளு. அவர் நடிச்ச வந்து மௌனராகம், அக்கினி நட்சத்திரம், எத்தனையோ படங்கள் வந்து ரொம்ப பிரமா, கிழக்கு வாசல், இதெல்லாம் நிறைய படங்கள் உண்டு அந்த பட்டியல். இப்ப இருக்க தலைமுறைக்கு கார்த்தினாலே இந்த surya தம்பி கார்த்தி தான் அப்படின்னு ஆயிடுச்சு இல்லையா? அவர் நினைவை விட்டு அழிக்கிறதுக்கு பெரிய காரணமாக இந்த சாதி சங்கத்துல கொண்டு போய் எவனாவது கொண்டு போய் ஒருத்தன் படத்தை வச்சுட்டான்னா அடுத்த சாதிக்காரன் அந்த படத்தை பார்க்க விடாம பண்றதுக்கான ஏற்பாடு. கலைஞன்கிறவன் காற்றை போல எல்லாருக்குமானவன். காற்றை கொண்டு போய் நீ வந்து சைக்கிள் டியூப்லயோ வந்து வேற வந்து பலூன்லயே அடைக்கிறது மாதிரி நடிகனை கூட அடைக்கக்கூடாது. ஆனா சாதி மதங்களுக்கு உள்ள கொண்டு போய் நடிகர்களை பார்க்கறது இருக்குல்ல, அதுவே ரொம்ப அபத்தமானதுன்னு நான் சொல்றேன். நீங்க ஒரு நடிகன்கிறவன் எல்லா விதமான கேரக்டருக்கும் நடிக்கக்கூடியவன் தான். அப்ப அவர் என்ன அவர் என்ன கோட்பாட்டில் இருக்கிறாரு, அவர் என்ன மதத்தை சார்ந்தவர், என்ன சாதியை சார்ந்தவர், அவர் வெறும் விஜயா, ஜோசப் விஜயா, இப்படிலாம் கேட்கிறான்ல. இவன்லாம் இந்த ஒரு மனநோயாளி கூட்டம் அவங்கெல்லாம். இந்த மாதிரி ஒரு ஒரு ரூசு பயலுக்கு கொஞ்சம் பேர் என்ன பண்றான்னா, கலைஞர்களை கலையா பார்க்காம இந்த மாதிரியான ஒரு அபத்தத்தோட சேர்த்து சிந்திக்கிறது. அப்புறம் இப்போ ஒன்றும் கிளம்பி இருக்கிறாங்க, நம்ம ஊர்க்காரனா வெளியூர்காரனான்ற மாதிரி, இந்த மாநிலத்துக்காரனா அந்த மாநிலத்துக்கு ஒழுங்கா படம் எடுத்தா பார்ப்பாங்க, இல்லைன்னா உன் படத்தை எவனுமே பார்க்க மாட்டான். அதனால surya வந்து சிறந்த படங்கள்ல நடிக்கக்கூடியவர். கமர்ஷியலுக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கும்னா, இந்த ராணுவம் சார்ந்த படங்கள், இந்த மாதிரி காட்டுக்குள்ள போற படங்கள்லாம் ஏன் நடிக்கிறாங்கன்னா, இது வரைக்கும் வந்து சொல்லப்படாத களம், பிரம்மாண்டம், நமக்கு அந்த வந்து பாகுபலி மாதிரி நம்ம பிஸ்னஸ் பண்ணணும், நம்ம ஆயிரம் கோடி சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு பேராசை இருக்கு இல்லையா? அதன் காரணமாக கதை எழுதுறதை தவிர்த்துட்டு மிச்ச வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க. அதனால படம் ஏற்கனவே வந்து ஆடியன்ஸுக்கு கனெக்ட் ஆகலைன்னு ஒரு பக்கம் சொல்லும் போது பாஜக வந்து அதுக்கான ப்ரொமோஷன் ஒர்க் வந்து சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்காங்கிறது வரவேற்புக்குரிய விஷயம் தான். நான் வரவேற்கிறேன்.
பேன் இண்டியா படம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு ப்ரொடியூசர் வந்து சேர்றதுக்கு என்ன காரணம்? ஏன்னா எளிதாக போட்ட பணத்தை சீக்கிரமா எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு விஷயமா, படம் நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ பல இடங்கள்ல ரிலீஸ் ஆகுது. இப்போ இந்த படத்தை எடுத்துக்கலாம், பத்தாயிரம் தேட்டர்கள்ல ரிலீஸ் ஆகுது உலகம் முழுவதும் அப்படின்ற போது படம் ரெண்டு நாள் ஓடுனா போட்ட பணம் வந்துடும் அப்படின்ற அடிப்படையில ஏதோ ஒண்ணு பேன் இண்டியா படம்னு எடுத்துடுறாங்களா?
இல்லை, அதாவது என்னன்னா, முன்னாடிலாம் வந்து ஒரு படத்துடைய எவ்வளோ நாள் நமக்கு தெரியும், நூறு நாள் கொண்டாடின படங்கள், ஒரு வருஷம் ஓடின படம், பல வருஷம் ஓடின படம் கூட உண்டு. அப்படிலாம் நம்ம பார்த்து தான் வந்து பல பேர் வளர்ந்துருக்காங்க. இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸுக்கெல்லாம் அதிர்ச்சியா இருக்கிறது, ஒரு வருஷம் ஒரு படத்தை பார்த்தாங்களா அவங்க? ஒரு தேட்டர்ல அது ஒரு படமே ஓடி அந்த ஒரு படத்தோடைய வெற்றியில ஸ்டூடியோ வாங்கியிருக்காங்க. தேட்டர் வாங்கினது தான் நமக்கு தெரியும். கரகாட்டக்காரன் படம் ஓடுன தேட்டரை ராமராஜ்யம் வாங்கிட்டாருன்னு மதுரையில பேசுவாங்க, அத்தனா தேட்டர் வாங்கிட்டாருப்பாங்க. முன்னாடி கற்பகம்னு ஒரு படம், அது ஓடுன வசூல்ல கற்பகம் ஸ்டூடியோவே க கட்டிட்டாங்க. அதெல்லாம் உண்டு. இப்ப எல்லாம் வந்து என்னன்னா, படம் எடுத்து முடிச்சாங்கன்னா அந்த ஸ்டூடியோ கட்டுறது தேட்டர் கட்டுறதுலாம் இல்லை, அந்த ப்ரொடியூசர் வேட்டி கட்டி வெளியே வர முடியுமான்னு தெரியல. அப்படி ஒரு காலம் வந்துருச்சு. இப்போ எதை கட்டுவாங்கன்னு தெரியல இனிமே, அப்படி ஒரு நெருக்கடி வந்துருச்சு. அதனால என்ன பண்றாங்கன்னா, வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகி ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவுல வந்து ஒரு திரைப்படம் தற்கொலை செஞ்சு கொடுத்துருப்பாங்க. திங்கக்கிழமை தேட்டரில் ஆள் கிடையாது. இதனால இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது ஏன் மூணு நாள்ல தற்கொலை பண்ணணும், ஒரு நாள் முன்னாடி தூக்கி போடுன்னு சொல்லி வியாழக்கிழமை ரிலீஸ் பண்றாங்க பெரிய ஸ்டார் படத்தையெல்லாம். எந்த படத்தினுடைய ஆயிலுமே நாலு நாள் தான். அதுக்கு மேல படம் நல்லா இருந்துச்சுன்னா திங்கக்கிழமையில இருந்து சாயங்காலம் கொஞ்சம் பேர் வர்றான் பார்க்க. இப்போ முன்னாடிலாம் என்ன ஆகும், நான்கு காட்சிகளும் ஒரு படம் ஓடும். இப்போ நான்கு காட்சிகளும் நாலு படம் ஓடுது. இந்த பக்கம் ஒன்று கிளாடியேட்டர்மா, அந்த பக்கம் போனால் ஒரு படம்பா, இன்னும் லப்பர் பந்தை வச்சுக்கிட்டு இருக்கான் அவன் சில தேட்டரில் ஓடிக்கிட்டே இருக்கு, நல்லா இருக்கு படம், எப்பயாவது நல்ல படம் எடுக்கிறாங்கன்ட்டு அதையே பார்த்துட்டு இருக்காங்க சில பேர் திருப்பி திருப்பி. இந்த ஓடிடின்னு ஒன்று வந்த பின்னாடி எல்லா மொழிக்காரனும் எல்லா ஊருக்காரனும் பார்க்க முடியுங்கிற வசதி வந்த பின்னாடி இந்த பேன் இண்டியாங்கிறது அதில் என்ன ஒரு சிக்கல் இருக்குன்னா, இப்போ விவசாயிகள் வந்து தற்கொலை செஞ்சுக்கிறேன் அப்படின்னு ஒரு படத்தை எடுக்கிறாங்கன்னு வச்சுங்க, பேன் இண்டியா படத்தில் என்ன பண்ணுவான்னா, எல்லா ஊருக்குமான விவசாயியா யாரை காட்டுறது? பஞ்சாப் விவசாயியை காட்டுறதா, ஹரியானாக்காரனை காட்டுறதா, உசிலம்பட்டிக்காரனை காட்டுறதா, திருநெல்வேலிக்காரனை காட்டுறதா, இந்த பக்கம் கேரளாக்காரனை காட்டுறதா, ஆந்திராக்காரன், இவ்வளவு குழப்பம் இருக்குல்ல. அவன் ஒரு டைப்பா காட்டும் போது நம்ம ஆளு மாதிரி அவன் இல்லையே, நம்ம ஊருக்காரன் மாதிரி இல்லையே, கனெக்ட் ஆக மாட்டேங்குது. பேன் இண்டியா படத்தினுடைய மாபெரும் விபத்து என்னன்னா, ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகாது. அதனால கொஞ்ச நேரம் ஒரு வேடிக்கை காட்டுறது மாதிரி ஒரு இடமா சினிமாவை மாத்திட்டாங்க.
அதான் கற்பனா உலகத்துக்கு போயிடுறாங்களா, இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லைன்ற மாதிரி.
கற்பனா உலகம் இல்லை அதுக்கு பேரு. சினிமால வந்து கதாநாயகன் காதல் பாட்டு பாடும்போது நான் அவன் மனசுக்குள்ள நான் தான் ஆடுறேன்னு நினைச்சா தான் அந்த படம் வெற்றி பெறுவான். எவனோ ஆடுறேன்னு நினைச்சாலும் வெற்றி பெறாது. கனெக்டிவிட்டி தான். ஒரு இந்த ஆர்ட்டா இருந்தாலும் சரி, அந்த ஆர்ட் வந்து அவனை வந்து ஒரு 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 நிமிடம் வந்து அவனை மெய் மறக்க செய்யலைன்னா அந்த படம் வெற்றி பெறாது. அதுல தோல்வி அடைகிறாங்க. அதனால பேன் இண்டியாங்கிறது இந்த வசூல் வெறி இருக்குல்ல, வேட்டைன்னு கூட சொல்ல மாட்டேன், வசூல் வேட்டை கிடையாது, வசூல் வெறியில ஏற்பட்ட ஒண்ணு. அதோட ஒரிஜினாலிட்டி படம் வராது. இப்ப கருத்தம்மா மாதிரி படத்தை வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன், கருத்தம்மா மாதிரி ஒரு படத்தை போய் பேன் இண்டியா படம் எப்படி எடுக்க முடியும்? அது வந்து ஊர் பிரச்சனை தானே. தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் அது கனெக்ட் ஆகும். ஒவ்வொரு இடத்துக்குமே அது வேறு வேறு பிரச்சனை இருக்கு. இப்போ கடந்த காலங்களில் முதல்வன் படத்தை போய் இந்தியில் எடுத்தாங்க, அதே டைரக்ட்லாம் கூட்டு போய் அது ஒர்க் அவுட் ஆகலைங்க.
நாயக் பெரிய பெரிய ஃபிளாப்.
ஆமாம் ஆமாம், பெரிய ஃபிளாப் ஆச்சு. அது மாதிரி நிறைய வெற்றி பெற்ற படங்கள் இந்தியில் இருக்கிற படங்கள் இங்கே வந்து ஃபிளாப் ஆயிரும். ஒன்னத்துக்கு ஆகாத படம் எல்லாம் வந்து ஓடும். ஒரு காலத்துல பேய் படத்தை பார்த்து பயந்த பூரா இன்னொரு தலைமுறையில பேய் படங்கிற காமெடி ஆக்கிட்டாங்கல்ல. இப்ப பேயை காமெடி ஆக்குன்னா என்ன அர்த்தம்? இதுல பகுத்தறிவு வந்துருச்சுன்னு அர்த்தம். அதனால திரைப்படத்தை வந்து பேன் இண்டியா படம்னு சொல்றதுன்னா ஒரு வகையான மோசடி தான். அது வசூல் வெறிய வேட்டைக்காக நடத்தப்படுது.
கங்குவாவினுடைய தோல்வி, ஞானவேல் ராஜாவினுடைய தோல்வி, இது வந்து இயக்குனர் அமீருடைய வெற்றி அப்படின்னு ஒரு குரூப் கிளம்பியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அவருக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? சம்பந்தமே கிடையாது. அவரை அவர் மேல வழக்க போட்டு அவர் வேற பக்கம் அலைஞ்சிட்டு இருக்காரு. அதனால அவருக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. அமீரோட வெற்றிங்கிறது வந்து என்னன்னா, அவர் அமீர் வந்து இன்னொரு பருத்தி வீரன் மாதிரி ஒரு படம் ஹிட்டு கொடுத்தாதான் அது அமீருடைய வெற்றி. அதைத்தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவர் அவர்கிட்ட இருந்து ஒரு சந்தன தேவன் வருமான் தான் ஆடியன்ஸ் எதிர்பார்ப்பானே தவிர, யாரு யார் வீட்லயோ துக்கம் நடக்கிறது இன்னொருத்தன் வீட்டுல சந்தோஷமா ஒரு நாளும் மாறாது. இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு பேச்சு அது. அதனால அமீர் வந்து இவர்களோட தொடர்ந்து பயணித்திருந்தா kanguva மாதிரி படத்தை வந்து அவர் எடுத்திருப்பாருன்னு சொல்றவன் தான் இருக்காங்க கொஞ்சம் பேர். அதனால அது ஒன்னோட ஒண்ணு சம்பந்தமே கிடையாது. அது அவங்களுடைய இடம் வேற, இவருடைய இடம் வேற. இவர் யதார்த்த படங்களே எடுக்கக்கூடியவர், அவங்க கமர்ஷியலா வேற ஒரு ரூட்ல போறாங்க. ஆனா ரெண்டுக்கும் வந்து எந்த பொருத்த படம் இல்லைங்கிறது என்னோட கருத்து.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.